Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Dubai ஹோட்டலில் காஸ்டிங் கோச், இளம்பெண் கொடுத்த பகீர் புகார், நிவின் பாலி மீது போடப்பட்ட எஃப்ஐஆர், சாக்கில் மல்லுவுட் ரசிகர்கள், விலக்கிய நிவின் பாலி. மல்லுவுட்டில் காஸ்டிங் கோச் வேரூன்றி இருப்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு பிறகு மலையாள சினிமாவில் தங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் தொல்லைகள் குறித்து நடிகைகள் வெளிப்படையாக பேசி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டு வரும் நிலையில் பிரபல நடிகர் நிவின் பாலி தனக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக நேரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் புகார் அளித்திருக்கிறார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு வேலைக்காக துபாய்க்கு சென்ற சமயத்தில் ஸ்ரீயா என்ற பெண் தனக்கு நிவின் பாலியை அறிமுகம் செய்து வைத்ததாகவும் பின்னர் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி நிவின் பாலி உட்பட மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அந்த இளம் பெண் தெரிவித்துள்ளார். அவரது புகாரை பதிவு செய்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் அதனை எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள உன்னுக்கல் காவல் நிலையத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அதன் அடிப்படையில் நிவின் பாலி உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் முதல் தகவல் அறிக்கையில் ஸ்ரீயா என்ற பெண் ஏ ஒன் குற்றவாளியாகவும் நிவின் பாலி ஏ சிக்ஸ் குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளார். பிரேமம் படத்தில் நடித்து மல்லுவுட் கோலிவுட்டிலும் பிரபலம் அடைந்து முன்னணி நடிகராக உள்ள நிவின் பாலி மீது பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக வழக்கு பதிவு செய்தது அவரது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் நிவின் பாலி சமூக வலைதளத்தில் அறிக்கை வெளியிட்டார். அதில், எனக்கு எதிராக கூறப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டு என் கவனத்திற்கு வந்ததை அடுத்தே இந்த அறிவிப்பை வெளியிடுகிறேன். இது உண்மைக்கு புறம்பானது மற்றும் மோசமான உள்நோக்கம் கொண்டது. இதன் பின்னால் செயல்படுபவர்களை சட்டத்திற்கு முன் கொண்டு வர எந்த எல்லைக்கும் செல்வேன். என்னை புரிந்து கொண்டு தொலைபேசி மூலமும் மெசேஜ் மூலமும் தொடர்பு கொண்டவர்களுக்கு நன்றி. வாய்மை வெல்லும் என விளக்கமளித்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிவின் பாலி, இந்த விவகாரத்தை பெரிதாக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் தான் நான் இரவில் செய்தியாளர்களை சந்திக்கிறேன். எனக்கு எதிராக முதன்முறையாக இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துள்ளது. புகார் அளித்துள்ள பெண்ணை இதற்கு முன்பு நான் பார்த்ததே இல்லை, பேசியதும் இல்லை. கடந்த ஒன்றரை மாதம் முன்பும் இது போன்ற புகார் உள்ளதாக காவல்துறை அதிகாரி அழைத்திருந்தார். அந்த பெண்ணை தெரியாது என நான் கூறியதை அடுத்து அது முடிவுக்கு வந்தது. இந்த விவகாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என நினைத்து நான் அப்போது புகார் அளித்த பெண் மீது நான் புகார் அளிக்கவில்லை. எனக்காக நான் தான் பேச வேண்டும். நாளை யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் இது போன்ற குற்றச்சாட்டு கூறப்படலாம். அவர்களுக்காகவும் தான் நான் பேசுகிறேன். சினிமாவில் உள்ளவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் எதிராக இது போன்ற குற்றச்சாட்டுகள் கூறப்படலாம். இந்த குற்றச்சாட்டு என்னையும் என் குடும்பத்தையும் பல வகையில் பாதித்துள்ளது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்பது உறுதி.
இதை சட்டத்தின் வழியில் எதிர்கொள்வேன் என்று மீண்டும் தனது நிலைப்பாட்டை நிவின் பாலி தெளிவுபடுத்தினார். முன்னதாக மலையாள நடிகர்கள் சித்திக், இடவேல பாபு, கொல்லம் எம்எல்ஏ முகேஷ், ஜெயசூர்யா, மணியம் பிள்ளை ராஜு, இயக்குனர் ரஞ்சித் உள்ளிட்டோர் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஜெயசூர்யா மீது இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.